ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நிறைய பேர் விக்கிரக பூஜையை நிந்திப்பார்கள், தூற்றுவார்கள். விக்கிரக பூஜை என்றால் ஒரு சிறிய வஸ்துவில் பிரம்மாண்டத்தை தரிசிக்கும் சக்தியாகும். இது வெறும் கற்பனை அல்ல, அனுபவித்து அறியக்கூடியது. விராட ஸ்வரூபத்தில் என்ன இருக்கிறதோ அவை அனைத்தும் ஒரு சிறிய வடிவத்திலும் கூட இருக்கிறது. காவியங்களில் உள்ள உவமைகள், உருவகங்கள் முதலானவற்றுக்கு உள்ள முக்கியத்துவத்தை போல் விக்கிரக பூஜைக்கும் உள்ளது. மானிடனுக்கு ஆனந்தம் உருவத்தை கண்ட மாத்திரத்தில் கிட்டுவதில்லை. ஏதோ நெருங்கிய சம்பந்தம் இருப்பதனாலேயே தாய்க்கு தன் குழந்தையை பார்த்தவுடன் ஆனந்தம் உண்டாகிறது. அப்படிப்பட்ட சம்பந்தத்தை பகவானுடன் வைத்து கொண்டால் எவ்வளவு மனோகரமாக இருக்கும் என்பதை அதை அனுபவித்தால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். பிரேமவாகினி அத்தியாயம் இருபது. நீங்கள் உங்களுள் இருக்கும் இறைவனை உணரும் வரை விக்கிரக ஆராதனையை உங்களால் தவிர்க்க முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.